என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே எசைக்கு நல்லா ஃபுல் போதையில் தூங்கிக்கிட்டு இருக்கான். பார்த்தா நல்ல போதையில் இருக்கிறான். அவங்க என்ன பண்ணாங்க, அடியாள் அந்த விரட்டிட்டு ஓடினாங்க இல்லையா, நம்ம செழியன் விரட்டிட்டு போனான் இல்லையா, அந்த ஆள் என்ன பண்ணுறான், தப்பிச்சான் பொழைச்சான்னு ஓடிட்டு போயிட்டு இனிமேல் நம்ம அந்த ஊரில் இருந்தோம்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிறான். நம்ம அண்ணன்ட்ட எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அண்ணன்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஃபோன் மேலே ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருந்தால் எடுக்கவே இல்லை. இவன் இந்த மட்டையை நல்லா தூங்கிட்டு இருக்கான்ல, பார்க்குறாங்க, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க அம்மாவோட போயிட்டு காயத்ரி அதுக்கப்புறம் சரி போய் படுமா போமா அப்படிங்கிறாங்க. அப்படியே அழுகுறாங்க. சரி பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பைரவி பார்க்குது, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல, கண்டிப்பாக செழியன் கூட உன்னை சேர்த்து வைப்பேன், ரொம்ப thanks அண்ணி, நீங்கள் இருக்க தைரியத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வாச ரூம் வரைக்கும் கொண்டாந்து விடுறாங்க. பார்த்தா கிணி கிணின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன ஃபோன் அடிக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. ஃபோன் பார்த்தா கட் ஆயிருது. யாருன்னு தெரியலையே, யாரு என்ன நம்பர் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றும் புரியலை. அடுத்து பார்த்தா மெசேஜ் மெசேஜை போட்டு விடுறான். என்னண்ணே நீ பாட்டுக்கு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற, அவன் பார்த்துட்டானே செழியன், ஏய் என்னை கடத்தின நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிச்சுட்டானே, நான் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டேன், எனக்கு சீக்கிரம் பணம் ஒரு பத்து லட்சம் போட்டு விடு, நான் அந்த ஊரை விட்டு எங்கிட்டாவது போயிடுறேன், கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே வர்றேன், எனக்கு ப்ளீஸ்னே பணம் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி போட்டு விடுறாங்க. அதை பார்த்தா அட்டன் பண்ணி கேட்டுறாங்க. பைரவியும் அப்படியே துடிச்சு போகுது. நான் சொன்னேன் பாத்தியா, அப்ப இவன் தான் கடத்தினதா செழியனை அப்படின்னு சொல்லிட்டு ஆடி போறாங்க காயத்ரியும் பைரவியும். இப்ப என்ன பண்றது ஒன்றும் புரியலையேன்ட்டு சரி வா நம்ம அம்மா கிட்ட போவோம் அத்தை கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடுறாங்க. மகா பாக்குது, என்ன எங்கே ஓடுறாளுக அப்படின்னு பார்க்கல ஃபோனோட ஓடுறத பாக்குறாங்க. என்ன ஃபோனோட போறாங்களே ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள வராங்க. டே எசக்கி எசக்கி அப்படின்னு முழிக்கிறாங்க, உழுப்புறாங்க, எழுப்ப பாக்குறாங்க, எழுத்திருக்கவே இல்லை. டே எந்திரடா, என்னக்கா என்னடா ஃபோனில் வச்சிருக்கிற, என்னத்தை கொண்டு ஓடுறாளுடா. அக்கா போக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஃபுல் போதங்க, ஒன்றுமே தெரியாத அளவுக்கு போதையில் இருக்கான். ஐயோ இவனுக்கெல்லாம் இந்த வீட்டில் சொத்தை வாங்கி கொடுத்து ராஜா மாதிரி வாழ வைக்கலாம்னு நினச்சேனே, சரி நம்மளே போய் கேட்போம் அப்படின்னு அந்த பிள்ளை வருது. அங்கே பார்த்தா அத்தை அத்தை அப்படின்னு எழுப்புறாங்க. என்னம்மா இப்போதான் போனீங்க அதுக்குள்ள? அத்தை நான் சொன்னதே நடந்து போச்சு அத்தை, என்னம்மா சொல்ற அப்படிங்கிற அதை காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்டுறாங்க. கேட்டதுக்கப்புறம் அப்போ அப்போ செழியனை கடத்தினது எசக்கியா டாயின்னு சொல்லிட்டு செம்ம கோத்தோட வர்றாங்க. பார்க்குறாங்க மகா, ஐயையோ எல்லாம் மாட்டிக்கிட்டோமா, இப்போ நமக்கு தெரிஞ்சதா காமிச்சிக்க கூடாதுன்னு அப்படியே மகா ஒதுங்கிக்கிறது. தம்பி வீட்டை விட்டு போனாலும் பரவாயில்ல நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. அப்படியே செம்மையா ஆறுமுகம் அப்படியே செம்ம கோத்தோட கூப்பிடுது. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு வராங்க. அவங்க ஃபோனை போட்டு காமிக்கிறாங்க எல்லாரையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மகா புருஷன் வந்துடுறாருங்க.
அதுக்கப்புறம் அவங்க.
வந்துட்டு அட பாவி எங்க அவன் அப்படின்னு ரூமுக்குள்ள போறாங்க. அவன் ஏய் ஓய்ந்துகிட்டு இருக்கேன், ஏய் ஏய் அடியே காயத்ரி, உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு வாழுவேன்னு நினைச்சியா, உன்னை கொடுமைப்படுத்த வேண்டிய உன் சொத்து தாண்டி எனக்கு முக்கியம், உன் சொத்துக்காக தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணேன், உன் புருஷனை அந்த செழியனை கடத்தினதே நான் தாண்டி, எல்லாத்தையும் வாக்குமூலம் கொடுக்குறான், பாத்தியா என்ன பண்ணி வச்சிருக்கேன் பாரு உன் தம்பி அப்படின்னு மகா சொல்ல, அட படுவாவி படுவாவி ஏன்டா இப்படி உண்டை வெட்டிக்க ரெண்டா நினைச்சிட்டியே அப்படின்னு அடி அடின்னு அடிக்குது. இந்த விஷயம் உனக்கு தெரியாம இருக்கும். ஐயோ சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. ஏய் சும்மா நடிக்காதடி, நீங்க தான் நகமும் சதையுமா அக்கா அக்கான்னு உக்கான்னு ஒட்டிக்கிட்டே திருவியிலடி. ஐயோ சத்தியமா தெரியாதுங்க, நீங்கள் நானும் தான் இருக்கிறோம், என்கிட்ட உண்மையா சொல்றீங்க? ஏய் நீனு நானும் எப்படி ஒன்னா இருந்தோம், உன் கூட மனுஷன் இருப்பானா, உன் தம்பி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை சும்மா விடக்கூடாது, இவனை விரட்டுங்க, இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என் தம்பிக்கா இந்த நேரத்தில் எங்கேக்கா போவான், அவனே நிலை இல்லாமல் இருக்கான், நிலை இல்லாமல் இருக்கிறவனுக்கு போய் என் பிள்ளைய கட்டி வச்சுட்டேடி பாவி. இல்லைக்கா மனசு வேதனையில தான் அவன் குடிச்சிருப்பான். ஏ குடிச்சதை விடு, என்ன பிளான் போட்டிருக்கேன், நான் சொன்னது சொன்னதுதான், செழியனை கடத்தி இப்படி கல்யாணம் பண்ணது இவன் தான் தெரிஞ்சா நான் வெட்டி விட்டுவேன்னு சொன்னேன். டே வக்கீலுக்கு போனை போடு. ஆறுமுகம் பாக்குறாரு, அம்மா இந்நேரத்துலையா, எந்நேரமா இருந்தா என்ன, வக்கீலை கூப்பிட்டு வர சொல்லுன்னு சொல்லிட்டு ராத்திரின்னு கூட பார்க்கலங்க. வக்கீலை வர வைக்கிறாங்க, கேஸை போடுறாங்க, டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவன் பார்த்தா போதை தெளிஞ்சு கண்ணை முழிக்கிறான், என்ன ஆச்சு அப்படின்ட்டு பார்த்தா ஸ்டேஷன்ல இருக்கான். போதையோட தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி பண்ணுனேன், உனக்கு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்க, உனக்கு என்ன மெத்தையில உட்காரப்பான், பார்த்தா நான் எப்படி இங்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. மகா வருது, டே நடந்த கூத்தெல்லாம் கேள்றா, ஏன்டா இந்த போதையால உலகமே ஒண்ணுமே தெரியாம வாழ்க்கையை கெடுத்துக்கு நிக்கிறியடா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம போச்சேடா, அக்கா எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு தலையில நொந்துக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு இருக்கான். போச்சே போச்சே, நல்ல வாழ்க்கை போச்சே, ஒன்றும் பண்ண முடியாது, நீ குடிச்சிட்டு உளர்னதே ஆதாரமா இருக்கு, உன் ஃபோனும் அவகிட்ட தான் இருக்கு, நீ தெருவில் தான் இருக்கணும். அக்கா நீ நான் இருப்பேன் உனக்காண்டி, வேற என்ன பண்றது, பிறந்து தொலைச்சிட்டேனே அப்படிங்கிறாங்க மகா. ஓகே ஃப்ரெண்ட், இப்படி பண்ண நல்லா தானே இருக்கும். இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எப்படியும் அன்னபூர்ணி வந்து பொண்ணுக்கும் செழியனுக்கு தாங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. Thank you friends.